ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய்க்கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் தின்பண்டங்கள் நலனும் நர்சுவையும் நிறைந்த தேநீரும் காப்பியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் இந்த தேசத்தில் எல்லாவற்றையும் தனக்கானதாக அபகரித்துக் கொண்டிருக்கிறது உடலின் நிறத்திற்கு ஒரு பொருள் உண்ணுகிற உணவில் சனாதனத்தின் வேறுபாடு பாடுகிற இசையில் பாடலில் சனாதனத்தின் குறுக்கீடு என சனாதனன் பண்பாட்டுத் தளத்தில் எல்லாவற்றையும் களவாடி வைத்திருக்கிறது அண்மையிலே தோழக கூட வருத்தப்பட்டார்கள் வள்ளுவரை ஆளுநர் மாளிகையிலே இருந்து சிலர் திருட முயற்சிக்கிறார்கள் என்று வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி இருக்கிறார்கள் என்று கவலைப்பட்டார்கள் வள்ளுவரை இப்போது திருட முயற்சிக்கிறார்கள் காவியை கூட அவர்கள் நம்மிடமிருந்துதான் களவாடினார்கள் எல்லாவற்றையும் களவாடிய இந்த சனாதனம் கொடுப்பதையும் வாங்குவதையும் கூட ஒரு பண்பாட்டு வடிவமாக மாற்றியது ஒரு சாரார் தான் கொடுப்பார்கள் ஒரு சாரார் தான் வாங்குவார்கள் கொடுப்பதற்கென்றே பிறந்தவர்கள் பெறுவதற்கென்றே பிறந்தவர்கள் என சனாதனம் இதை பாகுபடுத்தி வைத்திருந்த சூழலில்தான் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமாவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய விழாவிலே கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் இடையிலே தோழமை உணர்வுதான் இருக்க வேண்டுமே தவிர கொடுப்பதற்கென்று பிறந்தவர்கள் யாரும் இல்லை பெறுவதற்கென்று பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்கிற ஒரு புதிய விழிப்பை தந்திருக்கலாம் அதுதான் எழுச்சி தமிழன் திருமா அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு புதிய பண்பாட்டு சூத்திரம் கொடுப்பதற்கென்றே பிறந்தவர்கள் யாரும் இல்லை இங்கே விருது வழங்கி பெருமைப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிற அமைப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் விருது வழங்கி பெருமை கொள்ளுகிறோம் என்கிற சொல்லாடலை இந்த அரங்கத்திலே முன்வைத்தவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா அவர்கள் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு அசைவிலும் எங்களை தொடர்ந்து புதிதாய் செதிக்கொண்டே இருக்கிறார் எங்கள் தலைவர் புரட்சியார் அம்பேத்கருடைய பிறந்த நாள் வெறும் விழாவாக நடந்து கொண்டிருந்த சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை ஆயுதங்களை பரிமாறிக்கொள்கிற ஒரு யுத்தக்கள நிகழ்ச்சியாக தலைவர் இருக்கிறார் இங்கே விருதுகள் வழங்கப்படுகின்றன என்பது ஒரு சொல்லாடல் தான் அது ஒரு கவித்துவம் மிகுந்த சொல்லாடல் ஆனால் இங்கே ஆயுதங்கள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஆயுதம் தந்தை பெரியாருடைய ஆயுதம் காரல் மார்க்ஸ் ஆயுதம் பண்பாட்டுத் தளத்தில் புதிய வெளிச்சத்தை பார்த்திய பேரறிவாளர் அயோதிதாச பண்டிகருடைய ஆயுதம் என இந்த ஆயுதங்கள் இங்கே பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன போராளிகள் அந்த ஆயுதங்களை புதிதாக பார்க்கிறார்கள் அம்பேத்கர் சுடர் விருது பெறுகிற அண்ணன் பிரகாஷ்ராஜ் செல்லமே பிரகாஷ் அல்லாஷ்ராஜ் செல்லமே பிரகாஷ் இங்கே யாரும் எதிர்பார்க்கவில்லை என்கிற ஒற்றை கேள்வியின் மூலமாக ஒவ்வொரு இந்தியனின் மனசாட்சியையும் எல்லைகளை கடந்து தொட்டு உசுப்புகிற எங்கள் அண்ணன் பிரகாஷ் ஆசை இங்கே நாங்கள் வரவேற்கிறோம் இந்தியாவின் மார்சியம் என்ன காரணத்தினாலோ அறிவு சார்ந்த எல்லாம் அவர்களால் களமாடப்பட்டது மார்சியமும் அறிவு சார்ந்த ஒரு அடையாளமாகத்தான் இந்தியாவிற்கு வந்தது ஆங்கிலத்தில் தான் தொடக்கத்தில் அதனுடைய கூறுகள் இங்கே வந்தன அதனால் தானோ இல்லவோ இந்திய மார்க்சியம் பார்ப்பனியத்தால் விழுங்கப்பட்டு விட்டதோ என்கிற பயம் இங்கே தொடர்ந்து பேசப்பட்டது இந்திய உடன்பிறப்பு உணர்வை உயர்த்தி பிடிக்கிற இந்த மண்ணின் விடுதலைக்கான உறுதிப்படுத்துகிற ஆக சிறந்த ஆளுமை எங்கள் மரியாதைக்குரிய என் முத்தரசன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார் பல சந்தர்ப்பங்களில் சனாதனத்தின் கோரப்பிடியில் பிடியில் பொங்கி வழிகக்கரங்களை பார்க்கிற போது நாம் நம்பிக்கை எழுந்து விடுகிறோம் இந்த விடுதலை களத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் இந்த விடுதலை களத்தில் வெறுமனே உயிர் திறக்கப் போகிறோமா இந்த விடுதலை களத்தில் நம்மை பலியாக்கிக் கொள்வது என்பது ஒரு நேர்மைக்கான அடையாளமாக இருக்கலாம் ஆனால் அது உண்மையிலேயே விடுதலை நோக்கிய பயணமாக இருக்குமா என்கிற கேள்வியும் வரத்தியும் வருகிற போதெல்லாம் பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியாருடைய வாசகங்களை இங்கே வலுவாக எடுத்துச் சொல்லி அதிலும் வழக்கமாக பதிவாகிற ஆண் குரலாக அது இல்லாமல் ஒரு தாயின் குரலாக போராளிகளை ஒசுப்புகிற ஒழுங்குபடுத்துகிற குரல் எங்கள் மரியாதைக்குரிய சகோதரி அருள்மொழி அவர்களுடைய குரல் ஒரு நூறாண்டு காலத்திற்கும் மேலாக பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் புதைக்கப்பட்டார் இந்த மண்ணின் பொது நினைவு பரப்பிருக்கிறதே பொது மனம் காமன் சென்ஸ் அது ஏதோ இயல்பாக உருவாக்கப்படுவதல்ல அது திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது இந்த காமன் சென்ஸ் என்கிற பொது மனம் அது கார்பரேட்டுகளால் ஆளும் வர்க்கத்தால் அதிகார வர்க்கத்தால் அது உருவாக்கப்படுகிறது அந்த அப்படித்தான் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் இந்த மண்ணிலே உண்டு கிடந்தார் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதரை மீண்டும் நூறாண்டுகளுக்கு பிறகு உயிர்ப்பித்த ஆளுமை என்று நான் மூன்று பேரை சொல்வேன் ஒன்று மரியாதைக்குரிய தோழர் காலம் தந்த கருத்தியல் ஆளுமை அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் இன்னொருவர் மரியாதைக்குரிய தோழர் ராஜ் கௌதமன் அவர்கள் இந்த வரிசையில் இன்று அருமை தோடர் ராஜ்குமார் அவர்கள் ராஜ் கௌதமன் அவர்களுடைய இடத்தில் அவர் வரவில்லை என்றாலும் கூட வயதின் காரணமாக அல்லது நெருக்கடியின் காரணமாக அவர் வர முடியவில்லை என்றாலும் கூட அவருக்கு விருது வழங்க வேண்டும் என்கிற அந்த பொது மனதோடு இந்த பொது மனதில் யாரையும் தவிர்த்து விட கூடாது என்கிற உணர்வோடு எழுச்சி தமிழர் என்று மரியாதைக்குரிய தோழர் ராஜ்கோதமன் அவர்களை இங்கே அழைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய தோழர் ஐயா பெரியவர் பலரை ஆசீர்வதித்தவர் என்று நம்மையும் ஆசீர்வதிக்க யுத்த களத்தில் நீங்கள் தயாராக இருங்கள் இறைவன் உங்களோடு இருக்கிறார் என்கிற உணர்வோடு ஆன்மீகம் வெறுமனே அடிமைப்படுத்துவதற்காக மாத்திரமல்ல அது விடுதலை யுத்தத்திற்கும் பயன்படும் என்கிற உணர்வோடு நம்மை வாழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கிறார் பேராயர் ஐயா எஸ்ரா சர்க்குணம் அவர்கள் காகிதே மெல்ல திரை பெறுகிற இந்த மக்களின் உணர்வை வெளிப்படுத்துகிற இடத்திலே பன்மை தன்மையை பாதுகாக்கிற இடத்திலே என்று ஒரு வலுவான களத்தில் நிற்கிற மரியாதைக்குரிய எஸ் என் சிக்கந்தர் அவர்களை இந்த நிலையத்திலே அன்போடு நான் வரவேற்கிறேன் வாய்வழியாக சொல்லப்பட்ட பலதை அவர்கள் திருடி கொண்டார்கள் பனையோலையில் எழுதப்பட்டதை கூட அவர்கள் மாற்றி கொண்டார்கள் ஆனால் கல்வெட்டில் இருக்கிற சில அம்சங்கள் தான் இன்னமும் பேரு பெரும் மன்னன் பேரரசன் தான் இந்த தேசத்தின் ஒரு ஆகச்சிறந்த அடையாளமாக இருந்தான் என்கிற உண்மையை அடையாத்து கொண்டிருக்கிறது அந்த பேரரசன் அசோகனுடைய தொடர்புடைய கொள்கை வழி குருதி வழி தொடர்புடைய உறவுகள்தான் நாம் என்பதை சொல்லுகிற அம்சமாக இன்று வரலாறு இருக்கிறது ஆக அந்த அடிப்படையிலே ஆளும் வருகத்தின் பொய்களாக குறுங்கி கிடக்கிற வரலாற்றில் புதிய வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய கல்வியிட் கல்வெட்டியல் அறிஞர் மரியாதைக்குரிய ஐயா சுப்புராயில் அவர்கள் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் இந்த அருமை உறவுகளை விழாவிற்கு வந்திருக்கிறார்கள் வாருங்கள் என்று சொல்லி வரவேற்பதல்ல என்னுடைய கடமை வழக்கமாக நம்முடைய தோழர்கள் ஓடி வருவார்கள் கட்டி அணைப்பார்கள் ஆனால் ஒரு செல்ஃபி என்று சொல்வார்கள் லேசான ஒரு வேர்வை மனம் கடந்து போகும் அது வேர்வை நாற்றம் என்று சொல்வார்கள் சிலர் வேர்வை மனம் என்று அந்த வேர்வை மனம்தான் நம்முடைய அன்பை உறவை பாசத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது அந்த வேர்வை மலர்களின் மனத்து மனம் இல்லாமல் கூட இருந்து விடலாம் ஆனால் அந்த வேர்வையின் மனம் இல்லாமல் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அந்த திருவாவால் வாழ முடியாது அப்படி வேர்வையின் மனம் வீசுகிற நம்முடைய மேடையில் வரவேற்பு நிகழ்வின் போது வெடிமருந்தின் மனமும் கொஞ்சம் வீசி இருக்கிறது வெடிமருந்துக்கான தேவையும் இருக்கிறது ஒரு வேளை வெடிமருந்தின் வடிவம் மாறலாம் அது அறிவு சார்ந்த கேள்வியாக இருக்கலாம் சனாதனம் நம் முன்னால் விரித்து வைத்திருக்கிற மிக கொடூரமான இந்த சூழலில் இந்த சனாதனத்தை எதிர்த்த களத்தில் அது அரசியல் களத்தில் பண்பாட்டு தளத்தில் சமூக விடுதலைக்கான களத்தில் எந்த களமாக இருந்தாலும் அந்த களத்திலே இணைந்து நின்று பணியாற்றுவோம் என்று தலைவர் அழைக்கிற இந்த விழாவிற்கு உங்களோடு ஆயுதங்களை பகிர்ந்து கொள்கிறோம் உங்களோடு சிறைச்சாலையை பகிர்ந்து கொள்கிறோம் உங்களோடு உயிர்ப்பலிக்கான களத்தை பகிர்ந்து கொள்கிறோம் என்கிற உடன்பரப்பு உணர்வோடு வருகை தந்திருக்கிற அருமை உறவுகளை மீண்டும் ஒருமுறை நெஞ்சார வாழ்த்துகிறேன் மனதார வாழ்த்துகிறேன் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இரண்டு சிறுத்தைகள் இரண்டு சிறுத்தைகள் அண்ணா வரும்போது ரொம்ப கடுப்பா சம கோபமாக இருந்தாரு கரெக்டாக விழா நேரத்துல மட்டும் வராங்களேன்ட்டு ஒரு கோபம் இருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு பிறகு எழுச்சி தமிழர் இந்த தேசத்திற்கு புதிய செய்திகளை சொல்வார் ஒரு புதிய வெளிச்சம் வடக்கே இருந்துதான் வடக்கே இருந்துதான் தலைவர்கள் தமிழ்நாட்டிற்கு விமானத்திலே இருந்து இறங்கி வருவார்கள் என்று ஏங்கி தவித்த காலம் ஒன்று உண்டு ஆனால் தெற்கே இருந்து ஒரு பிரளயம் தெற்கே இருந்து ஒரு தெற்கே இருந்து ஒரு செய்தி யுத்த களத்திலிருந்து புறப்படவிருக்கிறது அந்த தெற்கே இருந்து புறப்படுகிற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை இந்த தருணத்திலே வழங்கி அருமை உறவுகளை இந்த அரங்கத்திற்கு நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக சிறந்த நம்முடைய முதன்மை பொறுப்பாளர்கள் அனைவரும் வருகை தந்திருக்கிறார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைப்பதை விட எழுச்சி தமிழரின் உயிரான உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் நன்றி வணக்கம்